பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்து நான் எத்தனை நாளான காத்திருந்து ஆளான கண்ணே நானோ வளதரும் கண்ணே நான்
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
பசல்லடி நான்
அசரதே வசலடி ஆள போகும் வீதியடி.
பசரது பசல்லடி நாள போகும் பட்டத்து என்னையோடு நானோ போட
பட்டத்து யானையோட நானும் பந்தயமா போட போறேன்.
ரோட்டிலே எட்டெழுதி நான் ரோதையிலே மையெழுதி
ரோட்டினிலே எட்டெழுதி தொகையிவள் மையெழுதி.
ரோட்டிலே எட்டெழுதி நான் ரோதையிலே மையெழுதி நாமை முருகோ நீரமெல்லாம் நானோ
மையெழுத காரணமா
நாமை முருகோ நீரமெல்லாம்.
நானும் மையெழுத காரணமா. ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாதோரோ சகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சுகந்தி சுகந்திரமை வெட்டி சீந்திர பாய்ந்து கொண்டு வருகிறேன். அண்ணா அண்ணா, ரோஜா பூ மாலையிலே ஒரு
தங்கச்சி
எந்த உள்ளமெல்லாம் வாத்தூதி,
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை
எந்த உள்ளமெல்லாம் வாத்தூதி.
இன்ப பொங்கும் இன்னொரு கொள்ளு
இப்ப பங்கு எங்கள் விட்டு இன்னொரு பொழுதும் சத்தம் செய்யுதி.
இன்னொரு கொள்ளு தாளம் போடுவார்.
பலே பலே.
உன்னை கூடி இருந்தால் உருவாடும் எண்ணமும் காத்திரு.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை புதேர்கிறது, மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தீடுது, எந்த உள்ளமெல்லாம் வாத்தூதி.
அண்ணா
சுகந்தி,
அண்ணா, உங்கள் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, அன்பு தங்கை, ஆசை தங்கை சுகந்தே வாழ்த்துங்கள் அண்ணா.
சுகந்தி, ஆ தங்கச்சி சுகந்தி, என் செல்லம், என் பட்டு, நீ இன்று போல் என்ற கலகலப்பா சந்தோஷமா வாழணும்.
அண்ணா சொல்லுங்க. ஆ ஆ அப்படியா?
தங்கச்சி சுகந்தி, நீண்ட நாளாக இந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைமா.
ஆ சொல்லுங்க. என்ன ஆசை உங்களுக்கு?
என்ன தெரியுமா?
என்ன?
என் தங்கச்சி எப்போதுமே சந்தோஷமா கலகலன்னு இருக்கணும்.
அப்படியா?
அதுதான் இந்த அண்ணனுடைய ஆசை.
ஐயோ, ஆ
நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டியிருக்கம்மா.
சரிதான் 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 சரிதான்.
என் உயிரே நீதானம்மா. இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து வரேன்.
ஆ அப்படியா?
ஏன்னா சின்ன சின்ன வயதாக இருக்கும் போதே நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை நம்ம இருவரையும் அனாதையாக விட்டிருந்து விட்டாங்க.
அப்படியா?
தாய் தந்தை முகத்தை கூட நீ பார்த்ததே கிடையாது.
பார்க்கவே இல்லைண்ணா.
சின்ன சின்ன வயதுல இருந்து தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்துட்ட.
தாயாகவும் தந்தையாகவும். சரிதான் சரிதான் சரிதான்.
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்க்கிறம்மா.
ஐயோ அண்ணா,
தங்கச்சி, நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டிருக்க.
ஆ எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா தங்கச்சி?
ஆ
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டன்னு வச்சுக்கணும். வெள்ள கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும், வெள்ளை கல்லி முகுத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
ஆமா, மண்ணை தொட்டு கும் பொட்டன்னு வச்சுக்கணும். வெள்ள கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்கால ஓடுற காவிரி வந்து சந்தங்கள் பாடட்டுமே.
சரிதான்.
வடக்கால ஓடுற வைகையம் வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே.
ஆஹா
ஏ ராசாத்தி, நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலைய சூடிக்கம்மா. அது மட்டுமா?
அப்படின்னா
அம்மானி குமரியாம் ஆராத குழந்தையாம் அன்பான தங்கச்சிக்கு தாளாட்டுவீர், நெஞ்சில் நீர் ஆட்டுவீர்.
நானா? சரிதான் சரிதான். அண்ணா உண்மையாகவா?
ஆமாம்மா செல்லம்.
ஐயோ
அம்மாடி குழந்தையாம் ஆராத குழந்தையாம் அன்பான தங்கச்சிக்கு தாளாட்டுவேன், நெஞ்சில் நீராட்டுவேன்.
சரிதான் சரிதான். ஆஹா
மத்தான பொல்லாக்கி காதோறும் கூத்தாட பொன்னான லோலாக்கி பூ போட்டு தாளாட்ட நெத்தி போட்டு நீயோடு நீ வாழணும். நித்த நித்த வாசி நான் போடணும்.
அப்படியா மன்னா?
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும். இல்ல கள்ளி முகுத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
ஓடிவா ஓடிவா ஓடிவா. செவ்வானு குலுங்கிட சீரெல்லாம் வழங்கிட சிங்கார பந்தலில் கல்யாணமா தங்க கல்யாணம்.
எனக்கா? எனக்கு தானா?
உனக்கு தான் கல்யாணம், உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான் கல்யாணம்.
சிங்கார பந்தலில் கல்யாணமா தங்க கல்யாணமா.
செவ்வானு குலுங்கிட சீரெல்லாம் வழங்கிட சிங்கார பந்தலில் கல்யாணமாம் தங்க கல்யாணமாம். மத்தாப்பு பூவானம் பூ போட்டு தாலாட்ட மாப்பிள்ளை பெண்ணும் தான் வந்தாச்சு ரோட்டோரம். தான் கூறாத பூங்காற்று தான் கண்ணு படுமா வந்து ஊர் பார்த்துதான்.
மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கணும்.
பொட்டன்னு வச்சுக்கணும்.
வெள்ளை கள்ளி முகுத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
அண்ணா,
தங்கச்சி ஓடிவா ஓடிவா ஓடிவா.
சொல்லுங்க.
இப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் என் மனதில் மனக்கோட்டை கட்டியிருக்குமா.
ஆஹா, அப்படியா அண்ணா?
தங்கச்சி சுகந்தி, என் செல்லம், என் பட்டு, நீண்ட நாளாக இந்த அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைமா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ஆசை உங்களுக்கு?
குட்டி பெண்ணாக நீ வளர்ந்து குமரி பெண் ஆயிட்ட.
இருந்தவளால் அதற்கு
அமைதி அமைதி சலான், நல்ல பிள்ளைங்க கொஞ்சம் அமைதியா இருப்பீங்க. குட்டி பெண்ணாக இருந்த நீ இப்போது வளர்ந்து குமரி பெண் ஆயிட்ட, வயசு வந்த பெண்ணாயிட்ட.
இருந்தவளால் அதற்கு அதற்கு ஆஹா ஆ அழகண்ண படித்த
அதனால காலாகாலத்துல நல்ல அழகான நல்ல படிச்ச கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம்.
பார்த்து அப்படியே வாய் பண்ண. ஏய்
அம்மா இதேதாம்மா.
கீப்பே,
அம்மா பெரியம்மா, அமைதி அமைதி அமைதி. ஆ டாக்டரா? ஆ மா டாக்டரா?
நான் அதுக்கு மிச்சமா சம்பாதிக்கிறேன்.
முதல்ல சன ஊசி போட கத்துக்கோ. தங்கச்சி, என் தங்கச்சி கல்யாணம்னாவே இதை சொல்றான், கல்யாணமே வேண்டாங்கிறான். நான் எப்படிமா பொத்தி பொத்தி வளர்ப்பது? இந்த பொல்லாத உலகத்துல என் தங்கச்சி எப்படி வளர்ப்பது? இந்த முகத்தை பார்க்கும்போதே பயமா இருக்குது. கோழி குஞ்ச பருத்தையில் அடிச்சு விடு அடிச்சு விடுவானுங்க போல இருக்குது, பயமா இருக்குது.
அண்ணா அப்படி தவறா சொல்லாத.
ஐயோ,
நாங்க
ஒருத்தன் பார்வை கூட சரி கிடையாது, எல்லாம் திருட்டு பார்வையா இருக்குது.
ஐயோ குழந்தை நாவே.
நீங்களா நல்ல பசங்க, நீ ஒரு ஆளே போதும் இந்த கூட்டத்துக்கு. நம்பர் ஒன்னு அக்கிஸ்ட் நீ தான் பழுகுது.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதே அண்ணா.
தங்கச்சி, அம்மா, ஏம்மா எத்தனை காலத்துக்கு தான் நான் பொத்தி பொத்தி வளர்ப்பது?
ஆ அண்ணா
இந்த பொல்லாத உலகத்துல உன்னை எப்படியுமா காப்பாற்றுவது? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தாலேன்னு கவலையே கிடையாதுமா.
வாய எப்ப பார்த்தாலும் திருமணம் திருமணம் சொல்றீங்களே, ஒரு திருமணக்கு எவ்வளவு செலவாகு தெரியுமா?
சொல்லுமா. ம், எவ்வளோ ஆகும்?
பத்து லட்சம் ரூபா ஆகுண்ணா.
இதானே பத்து லட்சம் தானே, இது ஒரு பணமா?
அது மட்டுமா கேட்கணுங்க இந்த பாவி பசங்க.
என்ன கேக்குறாங்க?
கூட மோட்டார் வண்டியும் அது நிக்கிற ஒரு ஆட்டோ அத்தையும் கேட்கறானுங்கண்ணா.
ஆட்டோ கூட கேக்குறானுங்களா?
ஆமா பின்ன.
தங்கச்சி அது என்ன உண்மைதாம்மா.
ஆ
பெண்ணை பார்க்குறாங்களே முதல்ல பைக் தான் புக் பண்ண சொல்றாங்க.
ஆமாமா.
பெண்ணை பார்க்கும்போது வாடகை ட்ரெஸ் கூட போட்டுன்னு வருவாங்க. ஆனால் பைக் கேட்குறாங்க, இப்போ கார் கூட கேட்குறானுங்க. தங்கச்சி என்னம்மா செய்வது?
ஆ
பெண்ணை பெற்றெடுத்துட்டா மாப்பிள்ளை கேட்கிற சீர்வரிசை கொடுத்து தானம்மா ஆகணும்.
அப்படியா
ஏன்னா ஏன் தங்கச்சி புகுந்த வீட்டுல கண் கலங்காம சந்தோஷமா வாழணும். அதற்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
அப்படியா?
பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஏனா
உன் அண்ணன் படித்திருக்க, பக்கத்தறி உள்ளனா இருக்க, உடலில் வலிமை இருக்கு. கூலி வேலை சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரிச்சு கல்யாணம் செஞ்சு பார்ப்பேன்.
அண்ணா நீங்க ஒத்த ரூபா சேர்க்கிறாட்டியும் எனக்கு வயதே ஆகிவிடுண்ணா.
தங்கச்சி அமதி அமதி சார் டா பெரியவரா, என்ன ரொம்ப நேரமா தலை மணி கிடக்குறான்.
எப்ப அதே தான் வாக்குவாதம் பண்ணிக்கிது.
உட்காருப்பா உட்காருப்பா.
எந்த கல்ல வாங்கி குடிச்சிருக்குன்னு தெரியுது.
தங்கச்சி தங்கச்சி உனக்கு மட்டும் நல்லா மாப்பிள்ளை அமைச்சிட்டு வச்சுக்க.
ஆ
விடுறதுக்குள்ளேயே இந்த பெரிய வன்மணியில வட்டி பணமாவது கல்யாணம் பண்ணிடுவேன் நான்.
ம் வாங்க வாங்க.
பத்திரிக்கை போட்டா எத்தனை பேர் வட்டி கொடுக்க தயாரா இருக்கிறாங்கம்மா. சரிம்மா, பேசிக்கிட்டு இருந்த நேரம் போதே தெரியாது.
அப்படியா?
வேலை தேடி தேடி எனக்கோ பசி அதிகமாயிடுச்சு.
ஆ வாய மூடுங்கண்ணா.
கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கூட.
அண்ணா வீட்டுல ஒன்னோட ஒண்ணு இல்ல, உனக்கு சாப்பாடு இல்லைண்ணா, சாப்பாடு இல்ல.
ஆ சாப்பாடே இல்லையா? என்ன இது வம்பா இருக்குது. போன வாரம் தான் ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போய் இரநூறுபா முல்லை மெத்தட்டை எடுத்தாந்து கொடுத்தம்மா.
பாவி
இரநூறுபா கொடுத்தேன். சிக்கனமா குடும்பம் பண்ண தெரியலம்மா. ஏமா ஆ
வாய மூடுங்கண்ணா. நான் ஒரு நாளைக்கே ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறேன்.
கேளுங்கம்மா கதையை.
இரநூறு எந்த மூலிகை பத்தி எனக்கு
ஒரு நாளைக்கு வேலை கிடைச்சா பத்து நாளைக்கு வேலை கிடைக்க மாட்டுமா? அது மட்டுமா, இந்த காலத்தில் நல்லவங்களுக்கு எங்கம்மா வேலை கிடைக்குது?
என்னமோ சொன்ன.
முள்ள மாறி முடிச்சவிக்கு தில்லுமுழி பண்ணுறது தான் காலமாக இருக்குது. நல்லவனா நேர்மையான தான் எவமா வேலை கொடுக்குறான். சரி, சாப்பாடு தான் இல்லை, குடிக்க ஒரு தண்ணியாவது கூட. டே குடிக்க ஒரு தண்ணியாவது கூட.
ஆ தண்ணீர் கூட இல்லைண்ணா,
அங்கேயே பார்த்து மோசம் கிடக்குறேன். என்ன இருக்குது அந்த மூஞ்சில? யாராமா
தண்ணீர் கூட இல்லைண்ணா வீட்டுல இல்லைண்ணா.
தண்ணி இல்லையா? சரிம்மா, நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ வைத்து
நீ என்ன செய்ய தெரியுமா?
அப்படியா? ஆ ஆஹா
அதோ பார்த்தியா பற்றாமரை குளம், அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா. நாம் இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா கிட்டும்.
சீக்கிரம் போயிட்டு வாமா, சீக்கிரம் வந்துருமா.
ஆ.